எது எடுக்கலாம்?
என்ன மச்சான், எல்லாம் பழைய வண்டியாக இருக்குது, புது வண்டி ஒன்று கூட மாட்ட மாட்டேங்குது. கடுப்பாக இருக்குது. இருடா பார்க்குறேன். மச்சான், புது வண்டி ஒன்று கிடச்சிருக்குடா, இரு இரு எடுத்துகிட்டு வரேன்.
அங்கிள் நில்லுங்க, இது எங்க வண்டி, நீங்க இறங்குங்க.
டேய் போடா.
அப்பா அப்பா இங்க கொஞ்சம் வாயேன்.
டேய் இறங்குடா. வண்டி நிப்பாட்டினா உட்காந்துருவாங்களே, படா.
Sorry uncle.
அங்கே பாடுறான் அவனை, ரொம்ப நேரமாக அந்த பொண்ணையும் பார்த்துன்னு இருக்கான்.
யார்ரா அவன்? டேய் வாடா போகலாம், இந்த மாதிரி ஆள்லாம் சும்மா வரக்கூடாது. நம்ம வந்து நிற்கிறோம், தெனாவட்டம் அங்கேயே பார்க்குறான் பாரு அவன். டேய் கண்ணு தெரியாது போலடா.
இவனை போய் தப்பாக நினச்சிட்டோமே.